இந்த தேசிய பட்டியல் நமது மாவை சேனாதிராஜா ஐயாவுக்கு கொடுத்திருக்கப்பட வேண்டியது. கொடுத்திருந்தால் இன்று அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து மீண்டும் தலைவர் விட்ட பாதையில் ஒரு தமிழர் அணியை உருவாக்கி அதை செயல்படுத்தி இருப்பார். அதுதான் அவரது நோக்கமாகவும் இருந்தது. யாரையும் கட்சியை விட்டு கலைக்கும் நோக்கம் அவருக்கு ஒரு காலமும் இல்லை. போனவர்களையும் திருப்பி எடுத்து அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு தேசிய அமைப்பாக நமது தமிழர் தமிழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். ஆனால் அவரது முயற்சி துரோகத்தால் தோற்கடிக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. பண்டாரவன்னியன் காக்கவன்னியனால் தோற்கடித்தது போல் நவீன காக்கவன்னியர்களால் மாவை தோற்கடிக்கப்பட்டார் என்பதுதான் உண்மை. தேசிய பட்டியல் ஒரு நடைமுறை உண்டு. தேசிய பட்டியல் என்றால் வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது அந்த தேசிய பட்டியலும் இணைக்கப்பட வேண்டும். அது தவறினால் அந்த தேசிய பட்டியல் நேரடியாக தேர்தல் திணைக்களத்துக்கு வழங்கப்பட வேண்டும். இது இரண்டும் செய்யப்படவில்லை. அது இமெயிலில் அனுப்பப்பட்டதாக அதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் பொறுப்பானவர்கள் சொல்கிறார்கள். அந்த பட்டியல் அனுப்பி இருந்தால் மாவை சேனாதிராஜா அவர்களின் பெயர் முதலாவது தேசிய பட்டியல் இருந்தது. எனவே அவரை தாங்கள் தோற்றுவிட்டால் தங்களுக்கு எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சட்ட மேதைகள் உள்ள இவர்களுக்கு தெரியாதா இந்த முறையில் தேசிய பட்டியல் சமர்ப்பிக்க முடியாது இமெயில் என்பது தெரியாதா? இது திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி. அந்த சதி மூலம் தாங்கள் அந்த தேசிய பட்டியலை தங்களுக்கு சுயநலங்களுக்கு எடுத்திருக்கிறார்கள். இன்று இந்த தேசிய பட்டியல் விழலுக்கு இறைத்த நீராக தன் இனத்தையே சிதைக்கும் கோடரி காம்புகளின் கைகளில் சென்றிருக்கின்றது. எனவே இது ஒரு சூழ்ச்சி அல்லது யாருடைய வழிகாட்டலில் இது நடந்தது என்பதை அவர்கள்தான் சொல்ல வேண்டும். அல்லது இதன் பின்னர் யார் இருக்கின்றார்கள் என்பது, இந்த நிகழ்ச்சி நிரல் என்ன என்பது எங்களுக்கு தெரியாது. இன்று இந்த தமிழரசு கட்சியை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் அதன் இந்த பதில் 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 மும்மூர்த்திகள் தங்களது பதவிகளை துறந்து தமிழரசு கட்சியை சுமூகமாக இயங்குவதற்கு வழிவிட வேண்டும். தாக்கல் செய்து கொண்ட பொதுக்குழுவை தடை செய்த வழக்கை பின்வாங்கிக் கொள்ள வேண்டும்.